வணக்கம். இன்றைக்கு கருப்பு ஏலக்காயின் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். ஏலக்காயில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று பச்சை நிற ஏலக்காய், இன்னொன்று கருப்பு நிற ஏலக்காய். நாம் அடிக்கடி பயன்படுத்தும் பச்சை நிற ஏலக்காயை விட கருப்பு ஏலக்காய் அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. கருப்பு ஏலக்காயில் விட்டமின் சி அதிக அளவு உள்ளது. மேலும் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களும் பாக்டீரியா, பூஞ்சை எதிர்ப்பு தன்மையும் வலி வீக்கங்களை குறைக்கும் பண்புகளும் நிறைந்துள்ளன. உடலில் வாதம், பித்தம், கபத்தன்மையை சீராக்கும் ஆற்றல் கொண்டது கருப்பு ஏலக்காய். கருப்பு ஏலக்காயை 4 அல்லது 5 எண்ணிக்கையில் எடுத்து ஒன்றிரண்டாக தட்டி அதனுடன் 3 கிராம்பு சேர்த்து நீரிலிட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தலாம். அல்லது கருப்பு ஏலக்காயை பொடியாக செய்து ஒரு சிட்டிகை அளவு எடுத்து ஒரு டம்ளர் சூடான நீரில் கலந்து மிதமான சூட்டில் அருந்தலாம். அல்லது தேனில் குழைத்தும் உட்கொண்டு வரலாம். இவ்வாறு காலை வெறும் வயிற்றில் ஏலக்காய் பொடியை 48 நாட்கள் பயன்படுத்த வேண்டும். பின்பு வாரத்திற்கு ஓரிரு முறை பயன்படுத்தலாம். இந்த கருப்பு ஏலக்காயை பயன்படுத்துவதால் கிடைக்கும் முக்கியமான 10 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. சளி, நுரையீரல் தொடர்பான பாதிப்புகள். சளி, நுரையீரல், ஆஸ்துமா தொடர்பான பிரச்சனைகளுக்கு கருப்பு ஏலக்காய் சிறந்தது. கருப்பு ஏலக்காயை மேற்கூறியவாறு பயன்படுத்தும் பொழுது சளி, இருமல், சுவாசப்பாதை சுருக்கம், நுரையீரல் தொற்று, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, இரைப்பு, ஆஸ்துமா தொடர்பான பாதிப்புகள் குறைவதை உணர முடியும். நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். 2. செரிமான கோளாறு, ulcer. பசியின்மை, அஜீரணம், நெஞ்செரிச்சல், தொண்டைப்புண், வயிற்றுப்புண் போன்ற பாதிப்புகளை குறைக்கும் தன்மையும், இரைப்பை குடல் இயக்கங்களை மேம்படுத்தவும், குடலில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்றி மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கவும் உதவுகிறது. 3. இரத்த சுத்திகரிப்பு. கருப்பு ஏலக்காயை பயன்படுத்துவதால் உடலில் உள்ள நச்சுத்தன்மை மற்றும் கழிவுகளை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க பயன்படுகிறது. 4. பற்கள் மற்றும் எலும்பு மண்டல ஆரோக்கியம். கருப்பு ஏலக்காயில் நிறைந்துள்ள கால்சியம், விட்டமின் சி போன்றவை எலும்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. கருப்பு ஏலக்காயை நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை வாய்க்கொப்பளித்து வந்தால் வாய்ப்பகுதியில் உள்ள கிருமிகளை வெளியேற்றி ஈறு வீக்கம், வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் போன்றவற்றை குணப்படுத்தும். 5. புற்றுநோய். கருப்பு ஏலக்காயில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் புற்றுநோயை உருவாக்கும் காரணிகளை தடுக்கிறது. இது உடலிலிருந்து ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றி செல்களை புதுப்பிக்கவும் மார்பகம், கருப்பை, குடல், புரோஸ்டேட் தொடர்பான புற்றுநோய்கள் வராமலும் தடுக்கிறது. 6. உயர் இரத்த அழுத்தம், இதய நோய். கருப்பு ஏலக்காய் பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவும். இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இதய குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதையும் தடுக்கிறது.
7. சிறுநீர் தொற்று. கருப்பு ஏலக்காயானது சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது. சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் தொற்று இருக்கும் சமயங்களில் இதன் கஷாயத்தை அருந்தி வரும் பொழுது சிறுநீரை பெருக்கச் செய்து சிறுநீர் தொற்று, எரிச்சல் போன்றவற்றை குறைத்து சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க உதவும். 8. உடல் வலி வீக்கம். கருப்பு ஏலக்காய்க்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எனப்படும் உடலில் உள்ள வலி வீக்கங்களை குறைக்கும் பண்புகள் நிறைந்துள்ளன. உடலின் உட்பகுதியில் உள்ள ரணங்கள், வீக்கங்கள், உடல் வலி, உடற்சோர்வு போன்றவற்றை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. 9. தோல் மற்றும் தலைமுடி ஆரோக்கியம். கருப்பு ஏலக்காய் உடலிலிருந்து கழிவுகளை வெளியேற்றும் தன்மை கொண்டதால் சருமத்தில் ஏற்படும் அலர்ஜி, சுருக்கத்தை குறைக்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை இளமையாக வைக்கவும் தலைமுடி உதிர்வு பிரச்சனையை தடுக்கவும் செய்கிறது. 10. மன அழுத்தம், தூக்கமின்மை. பொதுவாக கருப்பு ஏலக்காயை அடிக்கடி பயன்படுத்துவதால் மூளை நரம்புகளை தூண்டுகிறது, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை ஏற்படுத்தும் காரணிகளை தடுக்கிறது, மன அமைதியை ஏற்படுத்துகிறது. இவ்வாறு சளி, ஆஸ்துமா, செரிமான கோளாறு, புற்றுநோய், பற்கள் தொடர்பான பாதிப்புகள், தூக்கமின்மை போன்ற பல்வேறு பிரச்சனைகளை குறைக்கும் சிறந்த மருந்தாக கருப்பு நிற ஏலக்காய் பயன்படுகிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.